மரிய வாழ்க. இன்றைக்கு சிஸ்டர் நிம்மி எதை பற்றி பேச வராங்க, என்ன டாபிக்கா இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிக்கவே வேண்டாம். இது மாதாவின் மாதம், மாதாவை பற்றி தான் இனிமே இந்த ஒரு மாதம் ஆஹ் முழுக்க உங்களோட ஒரு சின்ன ஷேரிங் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை. ஆஹ் நான் வந்து ஜார்க்கண்ட்ல என்னோட பேரிஷ்ல இருக்கிற ஒரு கெபில இருந்து பேசுறேன். ஆக்சுவலி இப்ப நான் சொல்ல வர போற மாதா வந்து கடலூர் மாவட்டத்துல இருக்கிறாங்க. கடலூர் மாவட்டம் கும்பகோணம் மறை மாவட்டத்துல வரதராஜன்பேட்டை அப்படின்னு ஒரு பங்கு இருக்குது. ஐயம்பேட்டை அப்படின்னு கூட அந்த ஊரை சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல விபெட் அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கிற நம்ம சலேத் மாதா பற்றி தான் நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். சரி, இந்த சலேத் மாதா பற்றி சொல்றதுக்கு முன்பு அந்த விபெட் பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்றேன். புனித அருளானந்தர், புனித வீரமா முனிவர் இவங்களோட நற்செய்தி, இவங்களுக்கு இருந்த விசுவாசத்தை வந்து ஊட்டி ஆஹ் ஆன்மீகத்துல நல்லா வளர்ந்துருக்கிறது தான் அந்த ஒரு பங்கு. அந்த பங்குல இது வரைக்குமே தொண்ணூறுக்கு மேல அருட்தந்தையர்கள், நானூறுக்கு மேல அருட்கன்னியர்கள் திருச்சபைக்காக பணி செய்ய தன்னை அர்ப்பணிச்சிருக்கிறாங்க அப்படின்றது ஆஹ் திருச்சபை வரலாறு சொல்லுது நமக்கு. ஆஹ் சரி, ஓகே. இந்த ஒரு பின்னணியில இருக்கிற இந்த வரதராஜன் பேட்டையில தான், அதுக்கு பக்கத்துல கண்ணாபுரி அப்படின்ற ஒரு ஊர்ல தான் இந்த சலேத் மாதா ஆலயம் இருக்குது. சரி, எப்படி இந்த மாதாவோட ஆலயம் அங்க வந்துச்சு? ஏன்னா ஐயம்பேட்டை வந்து ஒரு பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். அங்கேயே மாதா கோயில் இருக்குது, புனித அடைக்கலை அன்னை ஆலயம் அப்படின்னு மாதா கோயில் இருக்குது. அதுக்கு பிறகு பக்கத்திலேயே ஆஹ் எப்படி இந்த ஒரு சலேத் மாதா ஆலயம் வந்துச்சு அப்படின்னா, ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயதான அப்பா. இந்த அப்பா என்ன பண்றாங்க அப்படின்னா, வரதராஜன் பேட்டையை சேர்ந்தவர், பக்கத்து ஊர்ல கண்ணாபுரி, அதாவது வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், அங்க இருக்குது அவரோட வயல். இந்த வயலுக்கு வந்து தண்ணி பாய்ச்சறதுக்காக அவர் வந்து ரொம்ப லேட் ஈவினிங் அப்பா வந்து அந்த வயலுக்கு போறாரு. அங்க போய் அவர் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கும் பொழுது அவருக்கு ஆப்போசிட்ல பயங்கரமான பிரகாசமா இருக்குது ஆஹ் ஒளி. இவருக்கு வந்து அதை பார்த்த உடனே என்ன அது பிரகாசமா இப்படி இருக்குதே, இந்த மாதிரி ஒளி நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு பயம், அச்சம். அதோட அவர் தண்ணி பாய்ச்சறதை விட்டுட்டு அவர் வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்த உடனே ஒரு பயத்தோடயே அவரு படுத்து தூங்குறாரு. அப்ப அவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல மாதா சொல்றாங்க, இந்த உலக மக்கள் எல்லாருக்கும் போய் சொல்லு, மக்கள் எல்லாரும் என்கிட்ட கூட்டிட்டு வா, துன்பத்துல துயரத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் நான் வந்து துணையா இருப்பேன், விடுதலை தருவேன். நீ வந்து எந்த இடத்துல ஒளிய பாத்தியோ அந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு ஆலயத்தை நீ கட்டி எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மாதா மறைஞ்சிடுறாங்க. அதுக்கு பிறகு இவர் என்ன பண்றாரு, ரொம்ப பயம், எப்படி சொல்றது, சொன்னா நம்புவாங்களா, நீங்க நம்புவீங்களா, நான் நம்புவேனா, மாதா வந்து என் காட்சி எனக்கு காட்சி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, சோ இந்த ஒரு பயத்துல மக்கள் என்ன சொல்லுவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சத்துல இவர் வந்து சொல்லவே இல்லை. ஆனா இவருக்கு வந்து தீராத ஒரு துன்பம் இவரோட வாழ்க்கையில இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இவரோட பையன், சொந்த மகன் வந்து முடக்குவாதம் முற்ற நிலையில இருந்தாங்க. அப்ப இவர் வந்து அடைக்கல மாதாட்ட போயிட்டு அப்பப்ப அழுது ஜெபிக்கிறது உண்டு. சோ அதனால இவர் என்ன பண்ணாரு, தன்னோட பங்குல இருக்கிற அடைக்கல அன்னை மாதா கிட்ட போயிட்டு ரொம்ப கதறி அழுகுறாரு. என் பையனுக்கு வந்து இப்படி நீங்க வந்து ஆஹ் ஒரு விடுதலை தாங்க, ஆஹ் நல்லாக்குங்க என் பையனை, எந்த ஒரு மெடிசனும் இல்லாம என் பையனை குணமாக்குங்க அப்படின்னு நீங்க செஞ்சிட்டீங்கன்னா, நீங்க சொன்னது போலவே நீங்க எனக்கு எந்த இடத்துல அந்த ஒரு பிரகார பிரகாசமான ஒளியா வந்தீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு நான் ஆலயத்தை கட்டுறேன் அம்மா அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணிருக்கிறாரு. அந்த பையன் குணமாயிட்டான். எந்த மாத்திரை மருந்தும் இல்லாம முடக்குவாதமுற்ற அந்த மகன் நடக்க ஆரம்பிச்சான். அதுக்கு அடுத்த நாளே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஆஹ் ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லி, ஏன்னா ஊர் மக்கள் சாட்சி, அந்த பையன் முடக்குவாதமுற்ற நிலையில இருந்த பையன் இன்னைக்கு ஆல்ரைட் ஆயிட்டான். சோ ஊர் மக்களோட அந்த ஒரு துணையினால கட்டடம் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அந்த இடத்துல நடப்படுது. அதுக்கு பிறகு தொண்ணூத்தி எட்டாவது வருஷத்துல அது வந்து ஒரு ஆலயமாக அர்ச்சிக்கப்படுது ஆயர் அந்தோணிசாமி அவர்களால. அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆஹ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து ஆயர் திரும்பவும் வராங்க. அங்க நிறைய அர்ச்சிப்பு ஆஹ் ஆஹ் விழாக்கள் நடந்துகிட்டே இருக்குது. அதற்கு பிறகு அங்க வந்து ஆஹ் வேளாங்கண்ணில என்ன ஒரு செட்டப் இப்ப இருக்குதோ அதே போல மாதா குளம், மாதா பூங்கா, அப்புறம் வந்து கெபி, இத மாதிரிலாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் இதுல என்ன இன்னொன்னு நான் பெருமையா சொல்லணும் அப்படின்னா, இது என்னோட ஆஹ் மாவட்டத்துல இருக்குது, கடலூர் மாவட்டம் தான் நானு. பிளஸ் எங்க ஊர்ல இருந்து பஸ்ல போகணும் அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் டிஸ்டன்ஸ். அதாவது எங்க ஊர்ல இருந்து ஆஹ் சின்ன கானூர், ஆஹ் சாத்தாவட்டம், அதுக்கு பிறகு நாச்சியார்பேட்டை, அதுக்கு பிறகு தேத்தாம்பட்டு அப்படின்ற ஒரு ஒரு பஸ் ஸ்டாண்டு. தேத்தாம்பட்டுன்றது ஒரு ஊரு. அந்த ஊர்ல இறங்கி அங்கிருந்து நாங்க உள்ள போனா ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள இந்த இடத்த நாங்க போய் சேர்ந்துடலாம். நான் வந்து ஆஹ் சின்ன பொண்ணா இருக்கும்பொழுது, இளம் வயதுல இருக்கும்பொழுது கூட இந்த ஆலயத்துக்கு நைட்டு விசிலுக்கு நாங்க போயிருக்கிறோம் ரொம்ப அடிக்கடி. அதாவது நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், நான் வந்து என்னோட பங்குல வந்து நிறைய ஆஹ் ஆன்மீக காரியங்களும் ரொம்ப ஆக்டிவா இருந்த ஒரு கேர்ள் தான். அப்போ வந்து பாடகர் குழு, மரியாயின் மரியாயின் சேனை, இளம் பெண்கள் மரியாயின் சேனை, ஆஹ் இப்படி வந்து இதன் சார்பாக நாங்க அப்பப்போ போறது உண்டு. நைட்ல நாங்க போயிட்டு அங்க இருந்து முழு நேர ஜபம் செஞ்சுட்டு டைம் கிடைக்கும் போது சாப்பிட்டுட்டு ஏர்லி மார்னிங் அகெயின் நாங்க திரும்ப வந்துடுவோம். சில நேரத்துல எங்க வீட்டுக்கு பக்கத்துல அந்தோணி சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பா இருந்தாங்க. அவங்க வீட்டுல இருக்கிற மாட்டு வண்டியை எடுத்துட்டு போவாங்க ஈவினிங். அந்த மாட்டு வண்டியில எவ்வளவுக்கு இடம் இருக்குதோ அத்தனை பேர் மனிதர்கள் நாங்க உட்காந்துட்டு அங்க நாங்க போறதும் உண்டு. அதனால எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. அது மட்டும் இல்லாம வேளாங்கண்ணிக்கு போகணும் அப்படின்றது எங்க எல்லாருக்கும் ஆசையா இருக்கும். ஆனா வேளாங்கண்ணி கொஞ்சம் எங்களுக்கு தூரம். வேளாங்கண்ணிக்கு போகணும்னா ஆஹ் பஸ் பேர் பார்க்கணும், வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணணும், அதுக்கு பிறகு எல்லாருக்கும் லீவ் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா அட்லீஸ்ட் ரெண்டு நாள் ஆகும் போயிட்டு வர்றதுக்கு. ஆனா இப்போ எங்களை எல்லாருக்கும் சந்தோஷம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு ரொம்ப பக்கத்துலயே சலேத்து மாதா அம்மா இருக்கிறாங்க. இப்போ நாங்க எல்லா விஷயத்துக்கும் எல்லா விசேஷத்துக்கும் ஃபேமிலியோட ஃபர்ஸ்ட் சலேத்து மாதா போய் பார்த்துட்டு அப்புறம் தான் இயர்லி ஒன்ஸ் வந்து இப்போ நாங்க வேளாங்கண்ணிக்கு போயிட்டு இருக்கோம். அதனால சலேத்து மாதா அம்மாவை பற்றி சொன்னதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் நிறைய புதுமைகள் நடந்துகிட்டே இருக்குது. வாங்க, கடலூர் மாவட்டத்துக்கு போனீங்கன்னா மறக்காம சலேத்து மாதாவை பார்த்துட்டு வாங்க. நன்றி.